ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கிங் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட் ரெசிபி கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சுட வச்சுக்கிறேன். ஸோ அது கூட உப்பும் போட்டுக்கிறேன். இப்போ நான் கொழுக்கட்டைக்கு தேவையான பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நார்மல் அரிசி மாவு இல்லை, பச்சரிசி மாவு. அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு கொழுக்கட்டை வேணுமோ அந்தளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த கொதிக்க வச்சிருந்த அந்த சுடுதண்ணியை ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், இப்போது மாவு இந்த பதம் கரெக்டாக வரணும்.
இறைவனிடம்.
ஸோ இந்த பதம் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பதம் நல்லா வரட்டும். அதுக்கு தேடி நம்ம வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிக்கிறணும். அதுக்கு பூரணம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு என்னென்னா நம்ம தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ தேங்காய் தேங்காய் கூட ரொம்ப ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூட தேவையான அளவு சீனியும் போட்டு நம்ம நல்லா கிளறி விடலாம். ஏன்னா ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும். வெல்லத்துலேயும் பண்ணலாம், பட் நம்ம சீனியும் தேங்காவும் சேர்த்து பண்ணுறோம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு பதத்தை பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. நமக்கு நார்மலாக பால் கொழுக்கட்டைக்கு இந்த மணி தான் நம்ம பிடிப்போம், குட்டி குட்டி உருண்டையாக. ஸோ அதே மணி பக்கம் தான். என்கிட்ட அச்சு இருக்குது, பட் அச்சில் பண்ணலான்னாலும் நம்ம பண்ணலாம், இல்லை கையிலேயே நம்ம தட்டிக்கிறலாம் தட்டிக்கிறலாம் அது நம்ம விருப்பம் தான். ஸோ நான் கையிலேயே தட்டிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை நம்ம சப்பாத்திக்கு லேசாக தட்டுவோம், இல்லை ரொட்டிக்கு கேப்ப ரொட்டிக்கு அது மாதிரி தட்டி அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பூரணத்தையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், லேசாக நமக்கு வந்து பச்சரிசி மாவு தானே விரியும். ஸோ லேஸ் லேசாக தண்ணியை தொட்டு வந்து நம்ம மடக்கி விடலாம். ஸோ வந்து நமக்கு வந்து இது ஒன்று தான் கொஞ்சம் இதில் வந்து கஷ்டம். ஸோ நமக்கு எந்த வடிவத்தில் நமக்கு வேணுமோ அந்த வடிவத்தில் நம்ம செஞ்சுக்கிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டு கையால் நல்லா மடக்கி இந்த மணி நான் கொண்டு வந்திருக்கேன். அது லேஸ் லேசாக விரிசல் இருக்குது. ஸோ அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. இப்போ அதே இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன். ஸோ இப்போ அது கூட அது மேலேயே நம்ம கொழுக்கட்டையை எடுத்து வச்சிடலாம். நார்மலாக நம்ம வந்து வேறு எதுலேயும் பண்ணலாம், பட் இதில் பண்ணும்போது நமக்கு ஒரே நேட்டாக பத்து இருபது கொழுக்கட்டை சுடலாம். ஸோ அதுக்காக தான் இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் சென்று வெந்து வந்துட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு எல்லாரோட ஃபேவரட் ரெசிபின்னுமே சொல்லலாம். ஸோ நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ மட்டும் இல்லை, நிறையா விளாக்ஸும் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி பாருங்கள். என்னோடய வளர்ச்சி உங்கள் கையில் அப்படிங்கிறத நான் சொல்ல இந்த நேரத்தில் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ கண்டிப்பாக என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி பாருங்கள்.